வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
மதுரை மத்திய சிறையில் உதவி ஜெயிலராக இருந்தவர் பாலகுருசாமி. நேற்று மதியம் 12 மணி அளவில் பணி நேரத்தில் ஆரப்பாளையம் ரோட்டில் 14 வயது சிறுமியிடம் கடலை போட்டுக் கொண்டிருந்தார். அவரிடம் சிறுமியின் சித்தி வாக்குவாதத்தில் ஈடுபட்டு செருப்பால் அடித்தார். தகவல் அறிந்து வந்த கரிமேடு போலீசார் பாலகுருசாமியை ஸ்டேஷன் அழைத்து சென்று விசாரித்தனர். அப்போது மதுரை சிறையில் இருந்து தண்டனை முடிந்து வெளியே வந்த கைதி ஒருவர் ஆரப்பாளையம் பகுதியில் டிஃபன் சென்டர் நடத்தி வருகிறார். அவருக்கு 3 மகள்கள். 2 மகள்களுக்கு திருமணமாகிவிட்டது. இரண்டாவது மகளின் 14 வயது மகள் தாத்தாவான முன்னாள் கைதி பராமரிப்பில் இருந்து வந்தார். டிஃபன் சென்டருக்கு அடிக்கடி வந்த பாலகுருசாமி மூன்றாவது மகளிடம் தொடர்பில் இருக்க முயற்சித்தார். ஆனால் அப்பெண் சம்மதிக்கவில்லை. தொடர்ந்து சிறுமியிடம் தனது அலைபேசி எண்ணை கொடுத்து தன்னிடம் பேசுமாறு கூறிவிட்டு பாலகுருசாமி சென்றார். இதுகுறித்து சித்தியிடம் சிறுமி கூறி கதறி அழுதார். ஆத்திரமடைந்த சித்தி பாலகுருசாமி தண்டிக்க திட்டமிட்டார். நேற்று பணி நேரத்தில் பாலகுருசாமி சிறுமி அலைபேசியில் அழைத்தார். அவரை ஆரப்பாளையம் ரோட்டில் ஒரு ATM அருகே வருமாறு கூறினார். அங்கு சிறுமியை சந்தித்து 500 ரூபாய் கொடுத்து பாலியல் ரீதியாக பேசிக் கொண்டிருந்தார். மறைவாக காத்திருந்த சித்தி அவரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு செருப்பால் அடித்தார். இதனால் அவ்வழியாக சென்றோர் அதிர்ச்சி அடைந்தனர். விசாரணை நடத்திய சிறை SP Satishkumar பாலியல் சீண்டலில் ஈடுபட்ட பாலகுருசாமியை சஸ்பெண்ட் செய்து உத்தரவிட்டார். பாலகுருசாமி ஏற்கனவே பல பாலியல் குற்றச்சாட்டுகளுக்கு ஆளானவர். உயரதிகாரிகள் செல்வாக்கில் அவ்வப்போது தன் மீது வழக்கு பதிவு செய்யாமல் பார்த்துக் கொண்டார் என சிறைத்துறை வட்டார தகவல் தெரிவிக்கிறது.
மதுரை மாவட்டம் மேலூர் அருகே அரிட்டாப்பட்டி, நாயக்கர்பட்டி, மீனாட்சிபுரம், கருங்காலக்குடி, கம்பூர், ஐயவத்தான்பட்டி உள்ளிட்ட பகுதிகளில் 5000 ஏக்கர் பரப்பளவில் டங்ஸ்டன் கனிமம் எடுக்க வேதாந்தா நிறுவனத்தின் துணை நிறுவனமான ஹிந்துஸ்தான் ஜிங்க் நிறுவனத்திற்கு மத்திய அரசு அனுமதி வழங்கியது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து 48 கிராம மக்கள் மற்றும் முல்லை பெரியாறு ஒருபோக பாசன விவசாயிகள் கடந்த 40 நாட்களுக்கு மேலாக பல்வேறு போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். இவர்களின் போராட்டத்திற்கு பல்வேறு அமைப்புகள் மற்றும் கட்சியினர் ஆதரவு தெரிவித்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் மேலூர் அருகே கொட்டாம்பட்டி ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட மேலவளவு, கேசம்பட்டி, கம்பூர், ஓட்டக்கோவில்பட்டி, கருங்காலக்குடி, கச்சிராயன்பட்டி, வஞ்சி நகரம், சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி மற்றும் திண்டுக்கல் மாவட்டத்தை உள்ளடக்கிய 38,439 ஏக்கர் பரப்பளவில் டங்ஸ்டன் கனிமம் எடுக்க மத்திய அரசு தொடர்ந்து ஆய்வு மற்றும் சுரங்கம் ஏலம் விடுவதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக குற்றச்சாட்டு எழுந்தது. அதைத் தொடர்ந்து 20க்கும் மேற்பட்ட கிராம பெண்கள், குழந்தைகள் மற்றும் முதியவர்கள் உட்பட 500க்கும் மேற்பட்டோர் சின்ன கற்பூரம்பட்டி மந்தை திடலில் கவன ஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். மத்திய அரசின் இந்த முயற்சியால் மதுரை, திண்டுக்கல் மற்றும் சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள சுமார் 38,439,000 ஏக்கர் பரப்பளவில் விளைநிலம், குடியிருப்பு மற்றும் வாழ்வியல் பெரிதும் பாதிக்கப்பட்டு அகதிகளாகவும் நோயாளிகளாகவும் மாறும் சூழ்நிலை ஏற்படும் வாய்ப்புள்ளதாக கிராம மக்கள் வேதனை தெரிவித்தனர். இப்பகுதிகளில் டங்ஸ்டன் கனிமம் எடுக்க முயற்சிக்கும் மத்திய அரசு உடனடியாக கைவிட வேண்டும். மேலூர் மற்றும் அரிட்டாப்பட்டி பகுதிகளிலும் டங்ஸ்டன் கனிம சுரங்கம் அமைப்பதற்கான வழங்கப்பட்ட உத்தரவை ரத்து செய்ய வேண்டும் என வலியுறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதையொட்டி மேலூர் DSP Sivakumar தலைமையில் சுமார் 50க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்.
திருச்சி கரூர் ரோடு தனியார் திருமண மண்டபத்தில் நாம் தமிழர் கட்சி சார்பில் அண்ணனுடன் 1000 பேர் சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் அக்கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் பங்கேற்றார்.
அவர் 1000 இருந்தாலும் அவர் எனக்கு தம்பி, அதோட விடுங்க. அவரை போய் சும்மா ஆகுனா இழுத்து இழுத்து கொண்டு வந்து இழுத்துருக்கீங்க. நீங்கள் ஏன் திமுக உண்மையிலே யாருக்கு பயப்படுது? யாருக்கு பயப்படுது? அதிமுக கூட இல்லை. எனக்கு தான் அதை ஆடியோ ரிலீஸ் பண்ணும், அங்கே போயிடுச்சுங்க. ஒரு 2 பேர் நான் விரட்டி விட்டால் அதை சேர்த்து வச்சுக்கிட்டு 2000 பேர் சேர்ந்தார்கள், கூண்டோட காலி. அது அப்படி இப்படின்னு ஏதோ பண்ணிட்டு இருக்கோம். அதை விட்டு தொலைங்க. நீங்கள் அதை போய் உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன், என்னை எதிர்க்கிற எல்லாரும் என் எதிரிகள் இல்லை. நான் யாரை எதிர்க்கிறேனோ அவங்க தான் என் எதிரி. நான் பிறக்கும்போதே, கருவில் இருக்கும்போதே இவன் தான் எதிரின்னு குறித்து தான் பிரசவமானேன். அதனால் நீங்கள் இனிமேல் எனக்கு ஒரு எதிரி பிறந்து வர வேண்டிய தேவையில்லை. ஏற்கனவே ஃபிக்ஸு, அதை போய் பேசிட்டு இருக்க வேண்டியதில்லை. அப்படி தானே? பயப்பில்லை. தினம் அமைச்சர் 2 பேர் உட்கார்ந்துக்கிட்டு யாருனே தெரியாத 2 பேர் கட்சியை விட்டு விலகிறார்கள், 1000 பேர் இணைந்தார்கள். எனக்கே இவன்லாம் யாருன்னு தெரியலையே, கட்சியை நடத்துகிற எனக்கே தெரியல, அவனெல்லாம் சேர்த்துக்கிட்டு பேட்டி தினம் பேட்டி. இப்போ பயம்தானே? ஒரு காவல்துறை அதிகாரியை வச்சுக்கிட்டு எல்லாரும் செல்ஃபோனையும் பறிச்சுக்கிட்டு வழக்கை போட்டு போட்டு ஆடியோ வெளியிட்டு ஆடியோ வெளியிட்டு, முன்னாடியெல்லாம் சினிமாவுக்கு தான் ஆடியோ வெளியிட்டாங்க, இப்போ தான் அரசியலுக்கு ஆடியோ வெளியிடுறதெல்லாம் நடக்குது. இதெல்லாம் பயம் இல்லாமையா இருக்குது? பயம் இல்லாமையா என் சின்னத்தை எடுத்தீங்க? பயம் இல்லாமல் எனக்கு என்ன ரைடு விட்டீங்க? ரைடு விட்டீங்க, என்ன பண்ணீங்க? ரைடு விட்டீங்களா, என்ன பண்ணீங்க? நடவடிக்கை இருக்குதா? சும்மா அச்சுறுத்தணும். எதுக்கு 6 தேர்தலை சந்தித்தவன் ஒரு விவசாய சின்னத்தை வச்சு அவனை அவசர அவசரமாக அந்த சின்னத்தை நீங்கள் எடுத்தீங்க? பயந்தானே. அப்புறம் இப்போ என்ன பண்ணுவீங்க? இப்போ நான் அங்கீகரிக்கப்பட்ட 7 விழுக்காடு வச்சுருந்தேன், ஒரு விழுக்காடு தான் குறைஞ்சி. அந்த சின்னம் இருந்தால் அப்போ வாய்ப்பு தரணும்ல, திருப்பி அதை எடுத்துக்கிட்டீங்க. இப்போ 8 விழுக்காட்டுக்கு மேலே வந்துட்டேன். இப்போ நான் கேட்குற சின்னத்தை கொடுக்கணும். அதே விவசாய கொடுன்னு வாங்கினேன்னா என்ன பண்ணிடுவீங்க? சும்மா ஏதாவது அவன் எல்லாத்துக்கும் நல்ல காலம்தான் பிறக்கும். வீட்டில் அப்பா செத்து அழுதுகிட்டு இருந்தாலும் வீட்டு வாசல் நின்று நல்ல காலம் பிறக்குது நல்ல காலம் பிறக்குதுன்னு தான் அடிப்பான். வேணா நீங்கள் வேணா பாருங்கள்.
இல்ல, அப்ப அவங்களை எதிர்கொள்றதுக்கு கொஞ்சம் நமக்கு வந்து.
எதுக்காக சாதகமாக இருக்குது? ஆக சிறந்த ஆட்சி இது வரைக்கும் இருந்த முதலமைச்சர்களே the worst chief minister இவர் தான். ஆட்சி இதுதான். இது யாராவது ஏதாவது எடுத்து சொல்லுங்க.
சென்னை வேளச்சேரியில் பாஜ சார்பில் கிறிஸ்துமஸ் விழா கொண்டாடப்பட்டது. பொதுமக்களுக்கு பாஜ மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் பிரியாணி வழங்கி பொதுமக்களுடன் அமர்ந்து சாப்பிட்டார்.
துணை முதலமைச்சர் சொல்ற மாதிரி நான் கிறிஸ்தவன் என்பதில் கூறுவதில் நான் பெருமை கொள்கிறேன் என்று வேற்றுமையை பாராட்டல.
அனைவரும் சமமாக இருக்கிறோம் என்று முதலமைச்சர் அவர்கள் தீபாவளிக்கு வாழ்த்து சொல்ல மறுக்கிறார்கள். ஆனால் நான் கிறிஸ்தவன் என்று கூறுவதில் பெருமைப்படுகிறேன் என்று மத வேற்றுமையை திராவிட முன்னேற்ற கழகம் தான் தொடர்ந்து பதிவு செய்து கொண்டிருக்கிறது. ஆனா எப்ப பார்த்தாலும் பாரதிய ஜனதா கட்சியை பார்த்து வேற்றுமை ஏற்படுத்துகிறார்கள் என்று குற்றம் சாட்டுகிறார்கள். அது பொய் என்பதை நாங்கள் இந்த நிகழ்ச்சியின் மூலம் நாங்கள் நிரூபித்திருக்கிறோம். அது மட்டுமல்ல, இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் செயற்குழுவில் தீர்மானங்கள் நிறைவேற்றி இருக்கிறார்கள். நிறைவேற்றி இருக்கிறார்கள் என்று சொல்வதை விட ஏமாற்றி இருக்கிறார்கள் தான் சொல்லணும். இன்னைக்கு பாத்தீங்கன்னா 5 இடங்களில் மருத்துவ கழிவுகளை கேரளாவிலிருந்து கொட்டி, அந்த மருத்துவ கழிவுகள் நம்ம சும்மா சொல்லிட முடியாது, அதன் மூலம் தமிழகத்திற்கே நோய் பரவுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதை கண்டுகொள்ளாமல் ஆனா கேரளாவுக்கு போய் நான் வைக்கம் போராட்டத்தின் வைக்கம் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டேன் என்று பெருமையாக சொல்கிறார்கள். ஆனால் அதே கேரளத்தில் முல்லை பெரியார் பிரச்சனை இருக்கிறது. தமிழகத்தை குப்பை கூடமாக நினைத்து எவ்வளவு துணிச்சலாக வந்து கொட்டி இருக்கிறார்கள் என்றால் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் ஒன்னும் கண்டுக்க மாட்டாரு நம்ம குப்பை கொட்டினாலும் அப்படின்றதுனாலதான் இன்னைக்கு பசுமை தீர்ப்பாயம் முன் வந்து இன்னைக்கு கேரளாவில் இருந்து வந்த அதிகாரிகள் வந்தால் பார்த்தீர்கள் என்றால் வண்டி வண்டியாக குப்பைகள் இருக்கிறது. ஆக மக்கள் தீர்மானமாக அதை எதிர்க்கிறார்கள். அதே மாதிரிதான் விஸ்வகர்மா திட்டம் இன்னைக்கு பெருமையா தீர்மானம் நிறைவேற்றி இருக்கிறார்கள். 8.5 லட்சம் மக்கள் தாமே முன் வந்து இதில் பதிவு செய்திருக்கிறார்கள். ஆக அப்படிப்பட்டவர்கள் 19% பட்டியலின மக்கள், 12% பழங்குடி மக்கள், 40% இதில் பதிவு செய்தவர்கள் பிற்படுத்தப்பட்ட மக்கள். ஆக இவர்களுக்கு கிடைக்கின்ற வாய்ப்பை மத்திய அரசு கொடுக்கிறேன் என்று சொன்ன பிறகும் தடுக்கிறது. அப்படி என்றால் தமிழக அரசு கைவினை கலைஞர்களுக்கு எதிராக இருக்கிறது, சமூக நீதிக்கு எதிராக இருக்கிறது என்பதை நான் நேரடியாகவே குற்றம் சாட்டுகிறேன். அம்பேத்கர் அவர்களை அவர்கள் எல்லா விதத்திலும் விட்டுக் கொடுக்க தயாராக இருக்கிறார் என்பதை எனக்கு மனது வேதனையா இருக்கிறது. சொல்றாரு காங்கிரஸ் அரசியல் ரீதியாக அவர்கள் எதிர்த்தார்கள் என்று நான் கேட்கிறேன். 52லயும் சரி 54லயும் சரி காங்கிரஸ் மரியாதைக்குரிய அம்பேத்கர் அவர்களை ஒரு வேட்பாளர் தான் பார்க்கணுமா? இப்ப எவ்வளவோ அவரை போன்றவர்கள் நாங்க எதிர்த்து போட்டியிடல, அவரை போன்றவர்கள் வெற்றி பெறட்டும்னு ஏன் முடிவு செய்யல? அப்ப நீங்க காங்கிரஸ் ஒரு வேட்பாளராகத்தான் மரியாதைக்குரிய அம்பேத்கர் அவர்களை பார்த்திருக்கிறது, ஒரு தலைவராக பார்க்கவில்லை. ஆக அப்படிப்பட்ட காங்கிரசிற்கு நீங்கள் இன்று வக்காலத்து வாங்கி கொண்டிருக்கிறீர்கள். பாரத ரத்னா எல்லாருக்கும் கொடுத்து தங்களுக்கெல்லாம் கொடுத்து முடிச்ச பிறகு கூட அம்பேத்கர் அவர்களுக்கு கொடுக்க வேண்டும் அவர்களுக்கு நினைக்கல. ஆனா அவர்களுக்கு இன்னைக்கு நீங்கள் வக்காலத்து வாங்கி கொண்டிருக்கிறீர்கள். அண்ணன் திருமாவளவன் அவர்களே உண்மை, ஏன்னா இதே திருமாவளவன் அவர் தான் போராடி இருக்கிறார். இந்த புத்தகத்துல மத்திய அரசின் புத்தகத்துல வெளியிட்டது காங்கிரஸ் ஆட்சி காலத்துல நேரு அவர்கள் அம்பேத்கர் அவர்களை அடிக்கிற மாதிரி ஒரு கார்ட்டூனை வெளியிட்டதை இதே திருமாவளவன் எதிர்த்திருக்கிறார். ஆனால் திருமாவளவன் ஓட்டு வங்கிக்காக இந்த அளவிற்கு எல்லாவற்றையும் விட்டுக் கொடுப்பார் என்று நமக்கு தெரியவில்லை. அதனால் இந்தி கூட்டணியில் உள்ளவர்கள் அத்தனை பேரும் சுயநலவாதிகள் என்பதை அவர்கள் நிரூபித்துக் கொண்டிருக்கிறார்.
திண்டுக்கல் மாவட்டத்தில் அதிகளவில் வடகிழக்கு பருவமழை பெய்தது. இதனால் மண்ணுக்கடியில் வாழும் ஸ்கரப் டைபஸ் எனும் பூச்சி பல இடங்களில் பரவத் தொடங்கியது. இந்த பூச்சிகள் ஒட்டுண்ணிகள் போல அந்த பகுதியில் சுற்றித் திரியும். மனிதர்கள் உடலில் தொற்றிக்கொண்டு மறைவான இடத்திலிருந்து கடிக்கிறது. இவைகள் கடித்ததும் உன்னிக்காய்ச்சல் எனும் தொற்று பரவ ஆரம்பிக்கிறது. இந்த தொற்றில் பாதிக்கப்பட்டு இம்மாத துவக்கத்தில் குஜிலியம்பாறை மற்றும் ஒட்டஞ்சத்திரம் பகுதியைச் சேர்ந்த இருவர் இறந்தனர். தொடர்ந்து மக்கள் மத்தியில் உன்னிக்காய்ச்சல் குறித்த அச்சம் எழுந்தது. எனினும் பாதிப்புகளை தடுக்க சுகாதாரத்துறை அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்ததாக தெரியவில்லை. இதனால் உன்னிக்காய்ச்சலின் வேகம் அதிகரித்துள்ளது. கடந்த ஒரு வாரத்தில் மட்டும் திண்டுக்கல் அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்கு வந்த 12 பேருக்கு உன்னிக்காய்ச்சல் பாதிப்பு பரிசோதனையில் உறுதியானது. அவர்களுக்கு தொடர்ந்து சிகிச்சை அளிக்கப்பட்டது. ஒரு சிலர் குணமடைந்து வீடுகளுக்கு சென்றனர். இதுவரை கிராம பகுதிகளில் பரவிய இக்காய்ச்சல் நேற்று முதல் முறையாக திண்டுக்கல் நகர் பகுதியான நாயக்கப்புது தெருவில் 45 வயது ஆண் ஒருவருக்கு தொற்று பரவியது. அவர் நேற்று முன்தினம் காய்ச்சல் பாதிப்பால் அரசு மருத்துவமனைக்கு வந்தார். அவரது உடலை பரிசோதித்ததில் அவருக்கு உன்னிக்காய்ச்சல் தொற்று இருப்பது உறுதியானது. மாநகராட்சி சுகாதார அலுவலர்கள் நாயக்க புதுத்தெரு பகுதியில் தீவிர பராமரிப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். தற்போது உன்னிக்காய்ச்சலால் பாதிக்கப்பட்டு திண்டுக்கல் அரசு மருத்துவமனையில் 4 பேர் சிகிச்சையில் உள்ளனர். அதேபோல் டெங்கு பாதிப்பால் கொசவப்பட்டியைச் சேர்ந்த ஒருவர் அனுமதிக்கப்பட்டுள்ளார். சுகாதாரத்துறை அதிகாரிகள் தொடர்ந்து பரவும் இதுபோன்ற வைரஸ் காய்ச்சல்களை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும். உன்னிக்காய்ச்சல் அறிகுறிகள்: காய்ச்சல், தலைவலி, தசைவலி, மூட்டுகளின் வீக்கம், கைகள் அல்லது கால்களில் உணர்வின்மை, கூச்ச உணர்வு மற்றும் வலி, பேச்சு, நினைவாற்றல் மற்றும் கவனம் செலுத்துவதில் சிக்கல் உள்ளிட்ட அறிகுறிகள் உன்னிக்காய்ச்சலாக இருக்கலாம். உடனே டாக்டரை அணுக வேண்டும்.